பாருங்க உறவுகளே, நான் இப்போ முல்லைத்தீவு ரோட்டு, முல்லைத்தீவுலேருந்து திருகோணமலை ரோட்டில் நிற்கிறேன். இப்போ அலம்பில் கிட்ட நிற்கிறேன். அப்படியே நான் நடந்து போய் கொண்டு இருக்கிறேன். அதான் ரோட்டால் போய் கொண்டு இருக்கிறேன். இருமரங்கும் இவ்வளோ அழகாக இருக்குது. இந்த அழகை காட்டுறதுக்காகத்தான் நான் உங்களுக்கு இது எடுத்துகிட்டு வரேன். வேறு இதில் ஒரு விஷயமும் ஒன்றும் இல்லை நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு. ஆனால் உண்மையிலே அந்த இரு மரங்கும் எப்படி இருக்குன்னு காட்டுறது. இப்போ நகரப்புறத்தில் வாழ்கிறார்கள், இதோட பார்க்க ஒரு ஆசை இருந்துச்சு. இரு மரங்கும் பாருங்க எப்படி சோலியாக கிடக்குன்னு மரங்கள் செடிகள். இஞ்சாலே அங்கால வெளியுண்டு, இதில் சதுப்பு நிலம். இதுக்குள்ளே இந்த குறிஞ்சாய், பெரிய குறிஞ்சாய் தான் இங்கே கூட இருக்கும். வாகனங்களும் வருது. பெரு குறிஞ்சாய் இருக்குது, மற்றது சிறு குறிஞ்சாய் குறைவு. பெரு குறிஞ்சாய் இருக்குது. தூதுவளை இருக்குது. தூதுவளை பிடுங்கலாம். வட்டுக்காய் எல்லாம் இருக்குது. அதில் ஒரு சிரிச்சு கொண்டு போகிற இவன் என்ன தண்டவாளை காய்ச்சி கொண்டு போகிறான் கொண்டு பிறத்தா சிரிச்சு கொண்டு போகிறான். ஃபோனை பிடிச்சி இவன் தண்டவாளை கதைக்கிறானே, இவன் யாருடா, என்னடா பிரச்சனை இவனுக்குண்டு கதைச்சு கொண்டு போகிறாங்க சிரிச்சு கொண்டு. உண்மையில டியூட்டி போடுறன்னு சொல்லி நாங்கள் டியூட்டி போடுறோம் இப்படி எடுத்து செஞ்சால் எங்களை விசரம் தான் நினைப்பாங்க. எங்கள் பாட்டை காய்ச்சி கொண்டு ரோட்டு வழியை நாங்கள் வீடியோலையும் எடுத்து கொண்டு திரிஞ்சால் அப்படி தான் நேக்கினோம் எல்லாரும். இது என்னடா இது கொண்டு தண்டவாளை காய்ச்சி கொண்டு போகுதுண்டு என்ன செய்கிறது? கதை கேட்டு நாங்கள் என்ன செய்கிறோம்? எங்களால் இயன்றது எங்களுக்கு ஒரு கலை தானே, இதெல்லாம் ஒரு ரசனை, கலை ரசனைகள். டியூட்டி பண்ணுறது உண்மையிலே வருமானத்தை விட எங்களுக்கு, எனக்கு ஒரு வருமானம் இல்லை. வருமானத்தை விட கன வருமானம் எடுக்கிறவர்களும் இருக்கினோம், இல்லையண்டு இல்லை. எனக்கு உப்பானே 67 சப்ஸ்கிரைபர் தான் இருக்கினோம். அப்போது எனக்கு வருமானம் வர்றதுக்கான சாத்தியமே இல்லை. நான் எனக்கு ஒரு விருப்பம், இது என்னால் இயன்ற இது போல விஷயங்களை மக்களுக்கு காட்டணும். இல்லை எங்கள்கிட்ட கிடக்கிற திறமை ஏதோ திறமை இல்லாட்டியும் ஏதோ கிடக்கிறதையாவது வெளிக்காட்டணும். அப்போ இப்படி போகைக்க வரைக்க இது வழி எடுத்து போட்டு சும்மா போட்டு விட்றானே, இதில் என்ன கிடக்கு? இதுக்கு சிரவாகிற இல்லை தானே. அப்போ மக்களும் பகிர்ந்து கொண்டா மக்களும் பார்ப்பார்கள், ஒரு சந்தோஷம் பெறும். மற்றவர்கள் சந்தோஷப்படுவதில் எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் அதுதானே. அப்போ மற்றவர்கள் என்னவோ சொல்லட்டும், நாங்கள் எங்களை வேலையை பார்ப்போம். வேறு என்ன செய்கிறது? இயன்ற அளவு எங்கண்ட இவ்வளோ செய்து கொண்டு போகலாம். இப்போ நான் நடந்து வந்து கொண்டு இருக்கிறாலே கொஞ்சம் சுகமாக இருக்குது. இங்கே மூட்டைக்குள்ள வந்து ஏற்றுவோம்னு நிற்கிறாங்க. நான் வேண்டாம், நான் நடந்து போக போகிறோம். ஏன் இப்போ நடக்கிறீங்க? முந்தி எல்லாத்துக்கும் நடந்து இங்கே நாங்கள் இப்போ தான் மோட்டர் சைக்கிளை கண்டோம். அப்படி இப்போ சின்ன சின்ன இடத்துக்கே மோட்டர் சைக்கிளில் போகணும். பானுக்கு போகிறோக்கும் இப்போ பொடிகளுக்கு மோட்டர் சைக்கிள் வேணும், இல்லாட்டி போக மாட்டாங்க. நாங்கள் அந்த நேரம் நடந்து திரிஞ்சோம். பான் அண்டானே சங்க கடை அண்டானே நடந்து திரிஞ்ச நாங்கள்.
பிரச்சனை இல்லை, வருத்தம் இல்லை அந்த நேரம். இப்போ வருத்தம் வர்றதுக்கு காரணமும் இதுதான், உடற்பயிற்சி இல்லை, நடக்கிறதே இல்லை, நடைன்ற சாமானம் இல்லை. இப்போ வந்து வைத்தியர் சொன்ன அப்புறம் தான் நடக்கிறது, மூசி மூசி நடக்கிற பேருந்து ரோடு ரோட்டா, அது தேவையில்லை தானே. நேரத்துக்கே சில சில எங்கண்ட கிராமங்களுக்குள்ளே இருக்கிற விஷயங்களுக்கு நாங்கள் நடந்து போட்டோம்டா அது ஒரு பயிற்சி தானே. இது செரிமானம் இல்லை. இதில் ஒரு கராச்சி ஒன்று கிடக்குது, அதெல்லாம் பூட்டு தான் கிடக்கு. பார்ப்போம் இஞ்சாலே என்னத்தை சொல்கிறோன்றது இல்லை. எல்லாம் அங்கே பாருங்க, விளாத்தி ஒன்று காய்ச்சி வைக்குது. நகரப்புறம் வழியே வீடு வழியாக காய்ச்சால் பக்கத்து வீட்டுக்காரன் பிடுங்கல. அது இங்கே சும்மா நிற்கிது ரோட்டு வழியெல்லாம் காய்ச்சி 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 குலுங்கி ஒன்று கிடக்கு. இங்கே மாடுகள் பிள்ளைகள் நின்று மெயினாக என்னடா கிராமம் இதுக்குள்ள அது உட்கார்றது. இது ஒரு கிராம பாதை பிரியுது. மோட்டார் சைக்கிளெல்லாம் வருது. எல்லாரும் பார்த்து சிரிக்கிறானோளே. யாழ்ப்பாணத்தில் வந்து ரெண்டு தம்பி தண்டை வாழ கதைச்சு கொண்டு தெரியுது. இது எங்கேயும் ஏற்றி விட்டால் நல்லா வந்து யோசிப்பாங்க. இங்கே பாருங்க, அதில் ஒரு சமுர்த்தி வங்கி இருக்குது. மஞ்சள் பெயிண்டை கண்டா சமுர்த்தி வங்கின்னு தெரியும் தானே டக்கண்டு. அப்போ பார்ப்போம், இப்படியே போவோம், எங்கே காண போகிறோம்னு பார்ப்போம். இப்படியே அலம்பில் நோக்கி போகுது பாதை. ஆனால் உண்மையிலே அழகு தான். இங்கே பாருங்க, மோட்டர் சைக்கிளோட போகிற போக்கு. அதானே டவுனுக்குள்ளேயே எந்த ஓடுறவங்களும் இங்கே மோட்டர் சைக்கிள் வாகனங்கள் நெரிசல் இல்லாத இடத்துல எப்படி ஓடலாம்? ஒன்றுக்கும் பயம் இல்லை தானே. இங்கே பாருங்க, அங்கால மாடுகள்லாம் ரெண்டு மெயின். அதில் ஒரு புளிய மரம், புளிய மரம் ரெண்டு நிற்கு காய்ச்சிருக்குப்பா, தொங்குது காய்ச்சி.